காசாவில் கொ.ல்லப்பட்டோர் எண்ணிக்கை எட்டாயிரத்தி ஐநூறாக தாண்டியது. சுமார் மூன்றாயிரத்தி ஐநூறு பேர் குழந்தைகள். இஸ்ரேல் தனது வான் மற்றும் தரைவழி தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் உயிரிழந்த பாலஸ்தீனியர்கள் எண்ணிக்கை எட்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்தாக உயர்ந்துள்ளது. கடந்த ஒரே நாளில் இருநூற்று பத்தொன்பது பேர் கொல்லப்பட்டுள்ளனர். காசா சுகாதாரத்துறை செய்தி தொடர்பாளர் அஸ்ரப் அல் கித்ரா அளித்த பேட்டியில் கொல்லப்பட்டவர்களில் மூன்றாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி இரண்டு பேர் குழந்தைகள் என்றும் இரண்டாயிரத்து நூற்றி எண்பத்தி ஏழு பேர் பெண்கள் என்றும் கூறியுள்ளார். எரிபொருள் இல்லாமல் இந்தோனேஷிய மருத்துவமனையின் ஜெனரேட்டர் செயல் இழந்துவிட்டதாகவும் பணிகள் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். மருத்துவமனைகள் மீது தாக்குதல் நடத்துவது சர்வதேச மனித உரிமை சட்டங்களை மீறிய செயல் என ஐநா மனித உரிமைகள் அமைப்பின் செய்தி தொடர்பாளர் எலிசபெத் த்ரோசல் இஸ்ரேலை எச்சரித்துள்ளார். மருத்துவமனைகளை ஹமாஸ் கேடயமாக பயன்படுத்துவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்து வருவது பற்றி கேட்டதற்கு அதை காரணம் காட்டி மருத்துவமனைகளை தாக்குவதை ஏற்க முடியாது என்றார். இதே கருத்தை உலக சுகாதார நிறுவன அதிகாரி கிறிஸ்டியன் லிண்ட்மெயர் எதிரொலித்துள்ளார்.